இந்தப்பக்கம் அண்ணாமலை, அந்த பக்கம் உதயநிதி, ஒரு கை பார்த்துருவோம்னா விஜய் போட்ட ஸ்கெட்ச் அம்பலம். விஜய் சினிமா துறையில் முன்னணி நடிகராக இருந்து பல வெற்றி திரைப்படங்களை நமக்கு கொடுத்துள்ளார். மேலும் இவர் தற்பொழுது இருக்கும் முன்னணி நடிகர்களின் வரிசையில் மிக முக்கியமான இடத்தில் இருந்து வருகிறார். இவ்வாறு சினிமா துறையில் தொடர்ந்து கவனம் செலுத்தி வந்த விஜய் சமீப காலமாகவே பொதுப்பணியிலும் ஈடுபட்டு வந்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது போன்ற பல உதவிகளை தொடர்ந்து செய்து வந்தார். அதனை பார்க்கும் பொழுது சினிமா துறையில் உள்ளவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நடிகர் விஜய் அரசியலுக்கு வரப்போகிறாரா என்று சந்தேகங்கள் இருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் அரசியலுக்கு வரப்போவதை உறுதி செய்தார். இவ்வாறு அரசியலுக்கு வரப்போவதை அறிவித்ததைத் தொடர்ந்து தனது கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சி பெயரையும் அறிவித்தார். மேலும் தற்பொழுது நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் யாருக்கும் ஆதரவு அளிக்கப் போவதில்லை என்றும் வரப்போகும் 2026ஆம் ஆண்டில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் விஜய் அறிவித்தார். ஆனால் இன்னும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடியின் நிர்வாகிகள் நியமனம் உள்ளிட்ட எந்த ஒரு செயலும் மேற்கொள்ளப்படாமல் இருந்து வருகிறது. எனவே வரப்போகும் ஜூன் 4ஆம் தேதி மக்களவைத் தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடி, நிர்வாகிகளை நியமனம் செய்வது போன்ற பணிகளை மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு மதுரையில் நடக்கப் போவதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் தமிழகத்தில் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களை தொகுதி வாரியாக தேர்வு செய்து மாணவர்களை பாராட்டும் விதத்தில் ஊக்கத்தொகை மற்றும் பரிசு வழங்கும் விழாவை சென்னையில் உள்ள நீலாங்கரை இப்பகுதியில் நடத்தி அதில் கல்வி மற்றும் அரசியல் சார்ந்த விழிப்புணர்வை கூடிய உரையாடல் நிகழ்த்தினார். இந்த நிலையில் இவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு இதுபோன்ற செயல்களை செய்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றார். அரசியலுக்கு வந்த பிறகும் இதுபோன்ற செயல்களை செய்வாரா என்று பலர் கேள்வி எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த ஆண்டு சமீபத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானதை தொடர்ந்து இந்த வருடமும் விஜய் மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்கு நிகழ்ச்சி நடத்தப்போவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த ஆண்டும் அதே போன்ற நிகழ்ச்சியை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நடத்தப்போவதாகவும் விரைவில் மாணவர்களை சந்திக்கப் போவதாகவும் அக்கட்சியின் செய்யும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் தமிழ்நாடு புதுச்சேரியில் அண்மையில் நடைபெற்ற 12 மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த பாராட்டுகள். மற்றவர்கள் தன்னம்பிக்கையுடன் மீண்டும் முயன்று வெற்றி பெற வாழ்த்துக்கள். விரைவில் நாம் சந்திப்போம் என பதிவிட்டுள்ளார். இதுபோன்ற அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து மாணவர்கள் அனைவரும் விஜயை சந்திக்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் காத்துக் கொண்டுள்ளனர்.
இது குறித்த செய்திகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இது குறித்து விசாரித்த சமயம் இந்த முறை 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் எப்படியும் 2026ஆம் ஆண்டு வாக்களிக்கும் வயது வந்து விடுவார்கள். அதனால் அவர்களை குறிவைத்து களத்தில் விஜய் இறங்குகிறார் என கூறப்படுகிறது. மேலும் வரும் தேர்தலில் Annamalai, உதயநிதி என போட்டி இருக்கும். அதனால் அந்த போட்டியை உதயநிதி, Annamalai, விஜய் என மும்முனை போட்டியாக மாற்றுவதற்கு விஜய் தரப்பு திட்டமிடுவதாக தெரிகிறது.